தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவானது இன்னும் சற்று நேரத்தில் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற இருக்கிறது. இதற்காக பல்வேறு விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று தொண்டர்கள் இந்த பகுதியில் தற்பொழுது குவிய துவங்கியிருக்கிறார்கள். அவர்கள் உள்ளே வந்ததற்கு பிறகு இங்கே செல்ஃபி பூத்தானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த செல்ஃபி பூத் முன்று நின்று அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்கும் அதே போன்று வீடியோ பதிவு செய்து அதை சமூக வலைதளங்களில் பதிவு செய்வதற்கும் அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த டிவிகே உள்ளிட்ட அந்த எம்பலங்கள் பதிக்கப்பட்டு தற்பொழுது இங்கு பதியப்பட்டிருக்கின்றன. அதே போன்று தொண்டர்கள் வந்து பார்த்தோமேனால் அரங்கத்திற்கு உள்ளே வந்து வந்து தற்பொழுது அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். பாஸ் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மட்டுமே உள்ளே வந்து அனுமதியானது அளிக்கப்படும் என தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. மற்ற எவருக்கும் உள்ளே அனுமதி இல்லை. பாஸ் இல்லாத தொண்டர்கள் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. தற்பொழுது தொண்டர்கள் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் தொண்டர்கள் வரை தற்பொழுது உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது சரியாக பத்து மணிக்கு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் வந்து பேச துவங்குவார்கள். அதற்கு பின்பு இறுதியாக நடிகர் விஜய் அவர்களுடைய உரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இதில் கவனிக்கத்தக்க அம்சம் என்று பார்த்தோமேனால் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறார். நேற்று இரவு இரண்டு மணி நேரம் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய இல்லத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது அவருடைய உரை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உரையாக தற்பொழுது பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இங்கே உள்ளே இந்த அரங்கத்திற்கு உள்ளே தொண்டர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உள்ளே வந்து பார்த்தோமேனால் வந்து ஊடகத்தினருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகுந்த கண்ணியத்துடன் இருக்க வேண்டும், எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே தற்பொழுது தொண்டர்கள் ஒவ்வொருவராக அனுமதிக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தற்பொழுது இன்னும் ஒரு சற்று நேரத்தில் விஜய் அவர்கள் வர இருக்கிறார். ஆட்டம் பாட்டம் ஒயிலாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவரை வரவேற்பதற்காக இங்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் அவர்களுடைய உரை எந்த மாதிரி இருக்கும், இன்றே அவருடைய அந்த பிரச்சாரமானது ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து அவருடைய உரை இருக்கும். தேர்தல் வியூகம், கூட்டணி, அதே போன்று தொண்டர்கள் களத்தில் பணியாற்றுவது உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் எனவும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. உடனடியாக வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான அந்த ஏற்பாடுகளும் தற்பொழுது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இங்கு இந்த பகுதியில் விழா நடைபெறக்கூடிய இந்த இடத்தில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் தற்பொழுது காலை முதலே குவிய துவங்கியிருக்கிறார்கள். இதனால் சென்னை புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் தற்பொழுது பார்த்தோமேனால் காலை முதலே போக்குவரத்து நெரிசலானது நிலவி வருகிறது. விஜய் அவர்களை வரவேற்பதற்காக பல்வேறு விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வந்து சரியாக பத்து மணிக்கு நிகழ்வு துவங்கி ஒரு மணிக்குள் நிகழ்ச்சியை முடிவடைக்கும். அதற்கு பின்பு இங்கு மதிய உணவு வந்து தற்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தொண்டர்கள் மதிய உணவு அருந்தியதற்கு பின்பு அமைதியாக இங்கிருந்து கலைந்து செல்ல வேண்டும் என்றும் வந்து இந்த தலைமையிலிருந்து இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. காலை முதலே பொதுச் செயலாளர், அதே போன்று தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் இந்த பகுதியில் வந்து பார்த்தோமேனால் ஆய்வு மேற்கொண்டு தொண்டர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் மணிசுடன் சிவராமன், Zee Tamil News.